வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினான்காம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. செம்மணி படுகொலி படுகுழி என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது செம்மணி புதைகுழி அங்கே இருக்கிறது. உறவுகள் அங்கே உறங்குகிறார்கள். அங்கே ஆய்வுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பலவந்தமாக கொல்லப்பட்டவர்களாக இவர்கள் இனங்காணப்படுகிறார்கள். இருப்பினும் கொத்து கொத்தாக நடைபெற்றிருக்கக்கூடிய அநியாயம் என்ன என்கின்ற கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதே போல சிறுபான்மை மக்களுடைய பாதிப்புகள் தொடர்பாகவும் தமிழர் பிரதேசத்திலே குறிப்பாக உள்ளூராட்சி சபை என்கின்ற சிறிய அலகுக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவங்களும் கட்சி தாவல்களும் கூட்டமைப்புகளும் தமிழ் தேசியத்தை விற்றலும் என பல விடயங்கள் இடம்பெற்று இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அவை சார்ந்த விடயங்களையும் பார்க்க இருக்கிறோம். நேற்று கூறியது போல விடுமுறை தினம் என்றால் நாங்கள் பத்திரிகை கண்ணோட்டத்தில் சந்திப்பதில்லை. ஆனால் இன்றைய இந்த பெறுபேறுகளை பத்திரிகைகளை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு தருவோம் என்பதற்காக இன்று வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஆட்சியை பிடித்தது தமிழரசு என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவர்களுக்கு ஈபிடிபி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியோரின் ஆதரவும் கிடைத்திருக்கிறது. இருபத்தி மூன்று அதாவது நாற்பத்து ஆறு ஆசனங்களுக்குரிய அந்த இடத்திலே கிட்டத்தட்ட இருபத்து மூன்றுக்கு அதிகமான, இல்லை மன்னிக்கவும், நாற்பத்தி ஐந்து ஆசனங்கள் இருக்கின்ற இடத்திலே இருபத்தி மூன்று எடுத்தால் தான் அங்கே பெரும்பான்மை கிடைக்கும் என்கின்ற விடயம் இருந்தது. அதனைத் தொடர்ந்து பல திட்டமிடல்கள், கூட்டு சேர்ப்புகள் மூலமாக அந்த வெற்றி இப்பொழுது கிடைத்திருக்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ளது. இதன்படி மாநகர சபை, அதாவது மாநகர மேஜராக மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளில் இருக்கின்ற முக்கிய செய்திகளில் தனித்தீவாக மாறுகிறது பூசா என்கின்ற ஒரு விடயம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கோலூன்றி பாய்தலில் ஸ்கந்தா மாணவனுக்கு தேசியத்திலே ப தங்கம் என்கின்ற விடயம், அதாவது ஸ்கந்தா கோலூன்றி பாய்தலிலே தன்னுடைய இடத்தை நீண்ட காலமாக தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. அந்த செய்திகளையும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க முடிகிறது. தீவு பகுதிக்கு மாறும் பூசா சிறைச்சாலை நீதியமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதாவது பூசா சிறைச்சாலையை தீவு பகுதி ஒன்றுக்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த இடத்தை தற்போது வெளிப்படுத்த முடியாதென்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். இதற்காக இந்த திட்டமிடல் என்கின்ற விடயங்களும் ஆராயப்பட வேண்டிய விடயங்கள். அதே நேரத்தில் கோலூன்றி பாய்தலில் ஸ்கந்தா மாணவனுடைய சாதனை தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இருபது வயது ஆண்கள் பிரிவிலே நான்கு தசம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற மீட்டருக்கு பாய்ந்தே அவர் இந்த சாதனையை படைத்திருக்கிறார்.
நல்லூர் பிரதேச சபை மானின் வசமானது, தவிசாளராக மயூரன் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை வெறுமெனவே கடந்துவிட முடியாது. இதற்காக இரண்டு சட்ட நிபுணர்கள் என்று சொல்லலாம், அதாவது திரு சுமந்திரன் அவர்கள், திரு விக்னேஸ்வரன் அவர்கள் கூட்டு சேர்ந்து கையொப்பமிட்டிருந்தார்கள். இப்பொழுது அதன் அடிப்படையிலே இவ்வாறு இவர் இந்த தவிசாளர் பதவியை பெற்றிருக்கிறார். இரண்டு வருடங்கள் இவரும், அடுத்த இரண்டு வருடங்கள் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளரும் அங்கே பெற இருக்கிறார்கள். இந்த விடயத்திலே அது சார்ந்தும் அங்கே செய்திகளை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அனைத்து சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி நடுநிலைமை வகித்திருக்கிறது. திருவிழச்சீட்டின் மூலம் சாவகச்சேரி நகர சபையிலே ஆட்சி அமைத்தது பேரவை என்பதான செய்தியும் பார்க்க முடிகிறது. அங்கே சம பலத்திலே அவர்கள் அந்த ஆசனங்களை பெற்றதை தொடர்ந்து இவ்வாறு ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்கு பெரும் பாதிப்பு, கட்சிகளுக்கு இடையிலான பிளவே காரணம். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கையிலே சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்கு பெரும் பாதிப்பு, அந்த சிறுபான்மை மக்களினுடைய கட்சிகளின் பிளவே இதற்கு காரணம் எனவும் சொல்லப்படுகிறது. எனவே சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மைக்கு எதிராக உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டியவர்கள் ஒரு கொள்கையின் கீழ் பயணிப்பார்களாக இருந்தால் இந்த பிளவுகள் ஏற்படாது. தங்களுடைய சுய லாபங்களுக்காக அவர்கள் இயங்குவதே இந்த நிலைப்பாடுகளுக்கான காரணம் என்பது வெளிப்படை உண்மை. சட்டவிரோத மணல் அகழ்வு கல்லாறு பகுதியிலே இராணுவ காவலரன் என்கின்ற செய்திகளும், கோப்பாயில் வாள்வெட்டு குடும்பத் தலைவர் சாவு என்கின்ற விடயங்கள், வடக்கில் ஒதுங்கும் பிளாஸ்டிக் துகள்கள், கேரளாவில் எரியும் கப்பலில் இருந்து பிரிந்து வெளியேறும் நுண்கூறுகளா ஆய்வை முன்னெடுக்க நடவடிக்கை என்கின்ற விடயங்களும், யாழ் நகர பகுதியிலே போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் பார்க்க முடிகிறது. ஜானையில் ஏறி டெலிபோன் கதைச்சு கொண்டு வீணை வாசிச்சதால தான் வீட்டுக்கு வெற்றியாம் என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். இந்த பத்திரிகைகளிலும் யாராவது ஒருவருடைய குரலாக ஒலிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே இந்த படத்தையும் இந்த கருத்தையும் கொடுக்கக்கூடியவருடைய எண்ணமாக அந்த விடயம் இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக இருக்கக்கூடியது யாழ்ப்பாண மாநகர சபையிலே ஈபிடிபியின் ஆதரவு, தமிழரசு கட்சி ஆட்சியில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்வராக மதிவதனி தெரிவாகி இருக்கிறார். நல்லூர் பிரதேச சபை ஆட்சி தமிழ் மக்கள் கூட்டணி வசம், ஈபிடிபி வெளிநடப்பு என்கின்ற விடயங்களும், ரஜ உப்பு ஆனையிறவு உப்பாக மாறியது என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிர்ஷ்டம் சைக்கிள் சங்கு பக்கம் சாவகச்சேரி நகரசபை ஆட்சி தமிழ் தேசிய பேரவையிடம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீரிழிவு, சிறுநீரகம், புற்றுநோய் மருந்துகளுக்கு பெரும் தட்டுப்பாடு என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசு கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டது, கருதினால் காட்டம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்வாக சீர்கேட்டை சீர் செய்ய கோரி தெல்லிப்பளை வைத்தியசாலையின் முன் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கோவிட் பரவலை கட்டுப்படுத்தாவிடில் சுவாச நோய்கள் அதிகரிப்பு, மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. மின்சார சபையின் உண்மையான நிதி நிலைமை விவரங்கள் என்ன ஆவணங்களுடன் வெளிப்படுத்துவேன் என கமன்பில தெரிவித்திருக்கிறார். இதுவரை அவர் வெளிப்படுத்திய எந்த ஆவணமும் பயனுடைய ஆவணமாக இல்லை. இலங்கைக்கு முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் விரைவில் ஐஎம்எஃப் இயக்குநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக இபிடிபியின் ஆதரவுடன் யாழ் மாநகர சபையை கைப்பற்றியது தமிழரசு கட்சி, சபை முதல்வராக மதிவதனி விவேகானந்தராஜா தெரிவு என்கின்றதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. திருவிழச்சூட்டின் ஊடாக சாவகச்சேரி நகர சபை முன்னணி வசமாகி இருக்கிறது. நல்லூர் பிரதேச சபை தமிழ் மக்கள் கூட்டணி வசம், தவிசாளராக ப மயூரன் தெரிவாகி இருக்கிறார். வடமராட்சி செம்பியன்பற்றில் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விடயம், அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான விரிவான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஆட்சி அமைக்க ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இசைப்பிரியா பாலச்சந்திரன் கொல்லப்பட்டமை தொடர்பிலே விசாரணை மேற்கொள்ள சிங்கள சட்டத்தரணி ஒருவர் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் என்பதான ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. ஐஎம்எஃப் நிபந்தனைகளை அமுல்படுத்த வேண்டியுள்ளதாக அமைச்சர் ஹர்ஷன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். எதிர்வரும் பதினேழாம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது என்கின்ற செய்திகளும், வடக்கில் முதலில் முதலிட ஊக்குவிப்பு செய்யுங்கள் மலேசிய தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கில் மாத்திரமில்லாமல் இலங்கையிலே சுற்றுலாத்துறையிலே முதலிடுமாறு வெளிநாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அங்கே ஜெர்மன் அதிகாரிகளுக்கும் ஜெர்மன் முதலீட்டாளர்களுக்கும் அழைப்பு விடுத்த விடயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல இனிய செய்திகள் நாங்கள் அதிகமாக பார்த்த செய்திகளை ஈழநாடு பத்திரிகையிலும் அமைய பெற்றிருக்கிறது. இந்த அனைத்து பத்திரிகைகளும் கிட்டத்தட்ட சொற்பதங்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பது ஒரே மாதிரியான சொற்பதங்கள். இபிடிபி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவோடு யாழ் மாநகர சபையிலே தமிழரசு கட்சி ஆட்சி என்பதாக ஈழநாடு பத்திரிகை தரப்பட்ட தன்னுடைய தலைப்பு செய்தியை கொடுத்திருக்கிறது. இதே தலைப்பு செய்திதான் அங்கே உதயன் பத்திரிகையிலும் விடயம் ஒன்றாக இருந்தாலும் அது சொல்லுகின்ற வடிவத்திலும் ஒன்றே இங்கே காணப்படுகிறது. அதே நேரத்தில் ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்தவையாகவே அமைந்திருக்கிறது. ஈரான் அணுத்தளங்கள் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல், உலக சந்தையிலே எண்ணெயின் விலை உயர்வு என்பதான செய்திகள் பார்க்க முடிகிறது. காலை முரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக யாழ் மாநகர சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றியது போல கொழும்பு மாநகர சபையிலே திங்களன்று ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும் இப்படி கூறுகிறார் கஜேந்திர கருணாதிலக எம்பி என்கின்ற விடயங்களும், பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் இஸ்ரேல் மற்றும் ஈரானிடம் இலங்கை வேண்டுகோள் விடுத்ததான செய்திகளும் பார்க்க முடிகிறது. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்டோ என்னோடு கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கட்கிழமை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.